கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஒரு நூற்றுக்கு அதிபதி வந்து தன் வீட்டிலே கொடிய வேதனை இருக்கிறது என்று சொல்லி இயேசுவிடம் ஒரு வேண்டுதலை வைக்கிறான். ஆண்டவரே, என் வீட்டிலே என் வேலைக்காரன் கொடிய வேதனைப்படுகிறான், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சுகமாவான் என்று ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொள்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வந்து அவனை சுகமாக்குறேன். இல்லை இல்லை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வார்த்தையினாலே உலகத்தை எல்லாம் படைத்தவர். ஆதியிலே தேவன் வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி இன்றைக்கு நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ணுகிறவர் இயேசு கிறிஸ்து. அந்த வார்த்தையிலே எவ்வளோ ஒரு வல்லமை இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். ஒரு விவசாயி ஒரு குதிரையை வளர்த்து வந்தார். அந்த குதிரைக்கு பேர் பிரௌனி. அந்த குதிரையை செல்லமாக வளர்த்து வந்தார். அந்த வழியாக வந்த ஒரு வழிப்போக்கர் பாதை மாறி வந்ததுனால அவருடைய கார் பள்ளத்தில் விழுந்துருச்சு. அந்த பள்ளத்தில் இருக்கிற காரை தூக்கிறதுக்காக அங்கே இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் கேட்டாங்க, இல்லை இல்லை, இந்த கிராமத்தில் ஒரு விவசாயி இருக்கிறாரு, அவர் ஒரு குதிரை வளர்க்குறாரு, அவர் போய் கூப்பிட்டிங்கன்னா அந்த குதிரை வந்து இந்த காரை குதிரையில் கட்டி இழுத்திங்கன்னா அந்த குதிரை இழுக்கும்போது கார் மேலே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ போய், ஐயா எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, என்னுடைய காரு கீழே விழுந்துருச்சு, ஊரில் ஜனங்கள்லாம் சொன்னாங்க உங்கள் குதிரை அந்த காரெல்லாம் இழுக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் கயிறெல்லாம் எடுத்துக்கிட்டு குதிரையை அழைச்சிக்கிட்டு அங்கே போய் குதிரையை அந்த காரில் கயிறை அந்த குதிரையில் இது அந்த கயிறை அந்த காரில் கட்டி குதிரையில் கழுத்தில் கட்டிவிட்டார். இப்போ ஏய் ப்ரௌனி இழுடா அப்படின்னு சொன்னார். அது இழுக்கலை. அடுத்தது ஏ பிளாக்கி இழுடா அப்படின்னு சொன்னார். அப்பவும் இழுக்கலை. ஏ ஒயிட்டி இழுடா அப்படின்னுச்சு. கடைசியில் அந்த குதிரையை ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டாரு. டேய் ப்ரௌனி, நீயும் சேர்ந்து அவனோட இழுடா அப்படின்னு சொன்னோடனே சர்றன்னு இழுத்துருச்சு. இழுத்து கார் மேலே கொண்டுட்டு வந்துருச்சு.
மேலே வந்தோடனே அவர் நன்றி சொன்னார். ஐயா, எத்தனை பேர் விட்டு கூப்பிட்டீங்களே, எதுக்கு அப்படின்னு கேட்டார். இல்லைங்கய்யா, என் குதிரைக்கு கண்ணு தெரியாது, ஆனாலும் ஒரு பேரை வச்சு கூப்பிட்டான்னா வராது, அது கூட இன்னொரு 2 குதிரை இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அதுக்குள்ளே வந்துருச்சு. அதனால தான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினேன், அதை பேரை பயன்படுத்தினேன், அதனால் இழுத்துக்கிட்டு வந்துருச்சு. அந்த பிரௌனியோட இன்னொரு ஒயிட்டி இன்னொரு பிளாக்கி அது சேரும்போது அது நம்பிக்கையோடு என்னோட கூட 2 பேர் இருக்காங்கன்னு சொல்லி அது இழுத்துருச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வார்த்தை வடிவாய் வந்தவர் அந்த ஒரே ஒரு வார்த்தையை அவன் நம்பினான். ஆண்டவர் சொன்னார், ஏன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் பார்த்து சொன்னார், நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க, இந்த இஸ்ரவேலுக்குள்ளே இப்படிப்பட்ட விசுவாசத்தை பார்க்கல, நான் வீட்டுக்கு வரேன்னு சொன்னால் வர வேண்டாம் அப்படின்ட்டான். ஆனால் என் மேலே, என் வார்த்தையின் மேலே அவ்வளோ ஒரு விசுவாசம் வச்சான். அந்த வார்த்தை அவன் வீட்டில் அந்த கொடிய வேதனையை நீக்கினுச்சு. இன்றைக்கி வேதனையை நீக்கிறதுக்கு இந்த உலகத்தில் மருந்தே இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் வார்த்தை வடிவாய் வந்தவர் உங்கள் வீட்டுக்கு வரும்போது உன் வீட்டில் இருக்கிற கொடிய வேதனையெல்லாம் நீக்குவார். ஒரு வார்த்தை சொல்லும் ஆண்டவர் என்று கேளுங்க. உங்கள் வீட்டில் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. உங்கள் மனைவி நல்லா சமைக்கும்போது அவங்கள நல்லா பாராட்டுங்க. உங்கள் பிள்ளைங்களை பாராட்டுங்க. உங்கள் புருஷனை பாராட்டுங்க. எல்லாரையும் பாராட்டுங்க. அந்த பாராட்டுதல், அந்த வார்த்தையில் ஒரு வல்லமை இருக்குது. அந்த வார்த்தையில் என்கரேஜ் இருக்குது. அந்த வார்த்தையில் உற்சாகம் இருக்கிறது. நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. ஆண்டவருடைய வார்த்தையை தியானம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டில் இருக்கிற வேதனையை நீக்கி அவர்களை ஆசீர்வதி. இதுவரைக்கும் நடத்தி வந்த எபினேசரை இனியும் நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆவியானவர் இந்த குடும்பங்களை ஆளுகை செய்து வழி நடத்தும். ஒரு குறைவில்லாமல் இந்த வாரமெல்லாம் நடத்துங்க. ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.